குளித்தலையில் பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும், ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமலும் பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்காமல் தமிழக அரசு உள்ளதாக மாநில துணைத் தலைவர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். கரூர் மாவட்டம் குளித்தலையில் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்றது. மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் மீனா வினோத்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார், நகர பொதுச் செயலாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் குளித்தலை சட்டசபை தொகுதி பாஜக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில் தமிழகத்தில் பாஜகவை வலுப்பெற செய்யும் புதிய உறுப்பினர்கள் மற்றும் ஏற்கனவே உள்ள உறுப்பினர்கள் தங்களது நிலைப்பாட்டை தெரிவிக்கும் பொருட்டு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருவதாகவும், தமிழகத்தில் ஒரு கோடி பேரினை பாஜகவில் இணைக்க அனைத்து நிர்வாகிகளும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டு வருவதாகவும், இந்தியாவிலேயே அதிக கடன்கள் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு அரசு உள்ளதாகவும், தற்போதைய தமிழக அரசு ஆட்சி காலத்தில் ஆசிரியர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும், அவர்கள் புதிய கோரிக்கைகளை வைக்கவில்லை, ஏற்கனவே தேர்தல் அறிக்கை அறிவிக்கப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி போராட்டங்களை நடத்தி வருவதாகவும், வரலாற்றிலேயே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கடந்த மூன்று மாத காலமாக ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படவில்லை எனவும், அந்த சம்பளங்கள் வழங்கப்பட வேண்டிய பணத்தினை திமுக அரசு கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி காலத்திலேயே ஊழல் செய்துள்ளதாகவும், அவர்கள் மாணவர்கள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் யாருக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை எனவும், பல்கலைக்கழக ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரித்தே இதற்கு காரணம் எனவும், தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அவர்களின் ஓய்வூதியம் மற்றும் பண பலன்களை இழுத்தடித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் பாஜக கூட்டணி குறித்து கேட்டபோது தேசிய தலைவர்கள் கூட்டணி குறித்து முடிவெடுப்பார்கள் எனவும், தற்போது உறுப்பினர் சேர்க்கை மட்டுமே முழுவீச்சில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இதற்காக கட்சி பணிகளைப் போல இரண்டு மாத காலமாக ஒதுக்கி வைத்துவிட்ட உறுப்பினர் சேர்க்கையில் பாஜக நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
குளித்தலையில் இருக்கிறேன். நம்முடைய சட்டமன்றத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் எல்லோருமே, முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லோருமே இங்கே வந்திருந்தார்கள். அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதனுடைய அடிப்படையில் இங்கே வட இந்த உறுப்பினர் சேர்க்கையானது இனி தீவிரமாக இந்த பணியானது நடைபெறும். அகில இந்திய அளவில் இரண்டு கட்டமாக உறுப்பினர் சேர்க்கையானது நடைபெறுவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. முதல் கட்டம் செப்டம்பர் ரெண்டா ரெண்டிலிருந்து செப்டம்பர் இருபத்தைந்து வரை.
பிறகு ஒரு ஐந்து ஆறு நாட்கள் நாங்கள் உட்கார்ந்து ஆலோசனை செய்வோம். எந்தெந்த இடங்களில இன்னும் அதிக கவனம் செலுத்த வேண்டும், யாரிடத்தில் இன்னும் போகாமல் இருக்கிறோம் என்று. பிறகு அக்டோபர் ஒன்றாம் தேதியானது மறுபடியும் இந்த பணியை ஆரம்பித்து அக்டோபர் இறுதி வரை இந்த பணியானது நடைபெறும். சென்ற முறை ஆறு மாத காலம் உறுப்பினர் சேர்க்கையானது நடைபெற்றது. ஆனால் இந்த முறை வெறும் இரண்டே மாதங்கள் தான் வைத்திருக்கிறோம். காரணம், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது, மறுபடியும் புதிய உறுப்பினர்களை எங்களுடைய இலக்குப்படி நாங்கள் சேர்க்க முடியும் என்று ஒரு உறுதி இருக்கிறது. மற்ற கட்சிகளிலெல்லாம் ஒருவர் உறுப்பினராக சேர்ந்து விட்டால் ஆயுசு வரைக்கும் உறுப்பினர்.